அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எண்ணி ஏழு நாட்களில் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவான வளர்ச்சியும் இது நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் உயர்வான இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையிலும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறக்கூடிய வகையிலும் பல அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பாக சந்திப்பதோடு எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எப்பேற்பட்ட மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் இந்த வீடியோ பதிவை பார்க்கிறீர்கள் என்றால் எண்ணி ஏழு நாட்களுக்குள் உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் உங்களுடைய விருப்பம் நிறைவேறுவதற்கான யோகமும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக பல கிரகநிலைகள் தங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான சிறப்பான அமைப்பில் வலம் வருகின்றன. எனவே மிக பெரிய அளவிலான நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டம் தங்களுடைய வாழ்வில் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. இது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறந்த தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. எப்போதும் மற்றொரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரக நிலைகளுமே ஒருவருடைய ஜாதக அமைப்பில் நிச்சயமாக அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எட்டு கிரகநிலைகள் அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வந்தாலும் கூட ஒரே ஒரு கிரகநிலை சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரிக்கும் போது சிரமங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். இதற்கு மாறாக எட்டு கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரித்து ஒரே கிரகநிலை சாதகமாக வலுவாக சஞ்சரிக்கும் போது கூட நன்மைகளை நிறைவாக பெறுவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது மிகவும் வலுவாக பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வந்தாலும் கூட பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு அந்த கிரகங்களின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றவாறு நாம் செயல்பாடுகளையும் திட்டங்களையும் நன்கு யூகித்து செயல்பட்டால் நிச்சயமாக அத்தனை காரியங்களிலும் வெற்றி நிறைந்தவையாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும்.
உயர்ந்த இலக்கு உங்களுடைய வாழ்வில் லட்சியமாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு ஏணி படிக்கட்டின் உச்சியை அடைவதுதான் உங்களுடைய இலக்காக இருக்க வேண்டும். அந்த உச்சியை அடைவதற்காக ஒவ்வொரு படிக்கட்டுகளாக நாம் எப்படி ஏறுகிறோமோ அதுபோன்று ஒவ்வொரு திட்டங்களை செயல்படுத்தி நம்மளுடைய வாழ்வில் முன்னேற்றம் காண முயற்சி செய்யும் போது நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச ஆற்றல் பெற்ற பூதங்கள் அனைத்துமே உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக செயல்படும். அதோடு மட்டுமல்லாது வாழ்க்கையை மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சூழலாக மாற்றி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த டைம் என்பதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் ஒரு உதாரணமாக இந்த வேளையில் ஒருவர் யானை ஒன்று கட்டி கிடப்பதை பார்க்கிறார். ஒரு யானையை, அது மிக பெரிய யானையாக இருக்கிறது, அதை ஒரு சிறிய கயிறை கொண்டு கட்டி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கயிறை இழுத்து கொண்டு போகாமல் அந்த யானை அதே இடத்தில் அப்படியே நின்று கொண்டிருக்கிறது. இதை பார்த்த அவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அந்த யானை பாகனிடம் சென்று அவர் அதற்கான விடையை தெரிந்து கொள்வதற்காக அந்த கேள்வியை கேட்கிறார். எப்படி சிறிய கயிற்றை வைத்து கட்டியிருக்கிறீர்கள், ஆனால் இந்த யானை அந்த கயிற்றை விட்டு அகன்று போகாமல் அங்கேயே இருக்கிறது என்று கேள்வி கேட்க, அதற்கு அந்த யானை பாகன் சொல்கிறார், இந்த யானை சிறு வயதிலிருந்தே இது போன்ற சின்ன கயிற்றால் கட்டிவிடுவோம். அந்த சிறு வயதில் அந்த யானை அந்த கயிற்றை இழுத்து அத்து கொண்டு வெளியே செல்வதற்கு முயற்சி செய்யும். ஆனால் அப்போது அதனிடம் அதற்கான பலம் இல்லை. அது நாளடைவில் வளர்ந்தாலும் கூட, மிக பெரிய அளவில் உருவெடுத்தாலும் கூட, இந்த யானை தான் சிறு வயதில் சந்தித்த தோல்வியால் அந்த கயிற்றை தன்னால் அறுக்க முடியாது என்பதை உணர்ந்து, இவ்வளவு பெரிய ஜைஜாண்டிக்காக இருக்கக்கூடிய யானை அந்த சிறு கயிற்றை அறுக்க முடியாது என்ற அதனுடைய எண்ணம்தான் அந்த கயிற்றில் அதை கட்டி போட்டு வைத்திருக்கிறது என்று சொல்கிறார் அந்த பாகன். இதே போன்றுதான் மகர ராசிக்காரர்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான முயற்சிகளை நாம் செய்து அதில் தோல்வியை சந்தித்த உடனே இது நம்மளால் வெற்றி பெறவே முடியாத ஒரு நிகழ்வு என்று நாம் உறுதி செய்து விடுகிறோம். அதனால் அதை தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அந்த யானையின் மனநிலை எப்படி மாறி போனதோ அதுபோன்றுதான் நம்மளுடைய மனநிலையும் இது நம்மளால் முடியாது என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் இருந்ததை விட அதற்கு அடுத்ததாக நம்மளுடைய மனநிலையில் பல நுணுக்கங்கள் கிடைக்கும் என்பதை மறந்து அதை செயல்படுத்த முயற்சி செய்வதில் மிக பெரிய அளவில் தவறு இழைக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் உங்களுடைய செயல்பாடுகள், திட்டங்களை நிச்சயமாக படிப்படியாக முயற்சி செய்து வெற்றி பெற முயற்சி செய்யும் போது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமுமே உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய சக்தியாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது நவ கிரக நிலைகளுமே அதீத பலத்துடன் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பதை விட நன்மை நிறைவாக பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதிலும் மிக வலிமை வாய்ந்த நவகிரகங்களிலே முழு சுபகிரகம் என்றும் தோஷமற்றவர் என்றும் அழைக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நிலை கொண்டிருக்கிறார். குரு ஐந்தில் நிலை கொண்டிருப்பது மட்டுமல்லாது தனது சுப பார்வையால் ஜென்ம ராசியையும் வலுப்படுத்துகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் வலுவான திடமான ஒரு அமைப்பு நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல நாம் முயற்சி செய்யக்கூடிய பல விஷயங்கள்ல மிக பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். குருவினுடைய அமைப்பு அதீதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்துல எந்த காரியத்தை முயற்சி செய்தாலும் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பையும் பல்வேறு வகையான நன்மையை நிறைவாக பெறுவதற்கான யோகமும் உண்டு. திருமணம், புத்திரபாக்கியம், புதுமனை புகுதல், காதுகுத்து, வளகாப்பு போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக மேற்கொள்ளலாம். திட்டமிடுவதை விட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் இந்த வேளையில் அபரிவிதமாக கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வது மகர ராசிக்காரர்கள் கையில்தான் உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல சிக்கல்கள் விலகி மிக சிறப்பான உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ராசியின் அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்று ரெண்டில் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இந்த வேளையில் எவரை நம்புவது எவரை நம்பக்கூடாது என்ற குழப்பமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. ஆனால் அவற்றை தவிர்க்கக்கூடிய விரைவில் மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறப் போகிறாருங்க. எனவே பாத சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல வகையில் நன்மை நிறைவாக உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வெற்றிக்கு உரித்தான மூன்றில் வலுவாக வீற்றிருக்கிறார். கேது பாக்கியஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பல வகையில அதிரடியான நன்மைகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில முன்னேற்ற வாய்ப்புகளையும் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான யோகமும் நிறைவாக பெறக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த வேளையில் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளம் இடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே செவ்வாயின் அமைப்பால் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகம், வீடு, வீட்டுமனை, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயின் அமைப்பை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான சிரமங்கள் நிச்சயமாக விலகி மகிழ்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சுக்கிரன் மிக வலுவாக கர்மத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் என்பது புதிய வாய்ப்புகளை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் நிறைவாக பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோகத்தை வித்திடுகிறது. நினைப்பதை விட பல வகையில அதிரடியான வெற்றி வாய்ப்புகளை குவிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். ஏனென்றால் சூரியன் ஆட்சி பலம் பெற்றும் மிக விரைவில் பாக்கியஸ்தானத்திலும் நுழைய போகிறார். எனவே பல வகையில சூரியனால் மிக அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே திட்டமிடுதலை விட அனைத்து காரியங்களிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதனும் மிக வலுவாக ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. அவர் மிக வலுவாக உச்சமும் ஆட்சி பலமும் பெறுவது அனைத்து வகையிலும் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகும். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். பல வகையில எதிர்பாராத நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு என்பதை வித்யாகாரகரான புதனின் அமைப்பு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே எதிர்பார்ப்பதை விட உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் முற்றிலுமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே எண்ணி ஏழு நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு உங்களுடைய உயர்ந்த இலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் பல வெற்றி வாய்ப்புகளை விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணமாக மாற்றி அமைக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மேலும் இந்த தருணத்தை நிச்சயமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் தினமும் மாலை வேளையில் வீட்டின் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான தடைகள் தங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுவதோடு சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் பல்வேறு வகையில உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பு உண்டு மகர ராசிக்காரர்களுக்கு.